ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம். போய் லந்த கொடுக்கலாம். கண்மணி, என்ன பண்ற?
சமைச்சிட்டு இருக்கேன்.
சமைக்கிறியா? என்ன சமையல்?
ஆமா. என்ன சமையலா?
ம்
இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சமையல்னா,
ம் என்ன சமையல்?
என்ன சமையல், என்ன சமைச்சா சாப்பிடுவ?
இல்லை, ஏதோ நல்லதா செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடலாம்.
நல்லதா.
ம்
அப்ப இத்தனை நாளா உனக்கு நான் நல்லதா சமைச்சு தரல.
இல்லை, சமைச்சு கொடுத்த இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியா,
ம். எவியானா எப்படி சொன்னாதானே தெரியும் எவியானா.
நல்லா நல்லா கொஞ்சம் ருசியா செஞ்சு சா கொடுத்தீங்கன்னா சாப்பிடலாம்.
இத்தனை நாளா கரெக்டா தான் சமைச்சு கொடுத்தேன். இப்ப நீ வந்து ருசியா எவியான்னு கேட்டதுக்கு உனக்கு என்ன பண்ணணும்னா விஷம் தான் அடிக்கும்.
கோவப்படுறா பின்ன என்னடா, அவன் அவன் லூசு மாதிரி பண்ணிட்டான்
விஷம் வைக்க
ஆமா.
அவனுக்குலாம்.
விஷம் வைக்கிற அளவுக்கா உன்னை கேட்டேன்.
சரி, என்ன சமைச்சிருக்குன்னு சொல்லட்டுமா?
என்ன சமைக்கிறதுன்னு தான் கேட்டேன், நீ அதை சொல்லவே இல்லை.
என்ன சமைக்கிறேனா என்ன சமைக்கிறேனா
ம்
இட்லி.
வாவ், இட்லி
இட்லி வந்து வெந்துட்டு இருக்கு.
வெந்துக்கிட்டு இருக்கு. இது என்னது?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பா?
ஆமா,
என்கிட்ட சொல்லவே இல்லை.
உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்?
நல்லா தான் இருக்கும். சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? ஏன் கண்மணி, சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
ம்?
வைக்காத, அங்கே பார்த்து சொல்லு.
இத்தனை நாளா நான் சமைச்சு கொடுத்து நீ சாப்பிடல.
சாப்பிட்டேன், ஓரளவுக்கு இருந்துச்சு. இப்போ மழைக்கு நல்லா ஏதம்மா.
சரி, இத்தனை நாளா நான் கரெக்டா சமைச்சு கொடுத்தேன்.
ம்
இப்ப உனக்கு என்ன பண்ண போறேன்னா, உனக்கு இட்லிலையும் ஓடி.
சரி ரைட். சரி, நீயே சம. சரி, நான் கிளம்புறேன். டாட்டா. நீ நல்லா இருக்கும் தானே? இரு இரு, நான் ஓடி போறேன் ஓடி போறேன்.